எல்லோருடைய வீட்டிலும் கட்டாயம் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடுகள் செய்வது என்பது தொடர்ந்து செய்யப்பட்டு வரும் ஒரு சாஸ்திரமாகும். விளக்கு ஏற்றுவதில் நிறைய சாஸ்திர உண்மைகள் ஒளிந்து கொண்டுள்ளன. எரியும் தீப ஜோதியில்தான் இறைவன் காட்சி தருவதாக சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. எந்த ஒரு வீட்டில் தினமும் காலை மாலை என இருவேளையும் விளக்கு ஏற்றி வைக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ஒருபோதும் பிரச்சனைகளும் துன்பங்களும் வருவதில்லை. செல்வச் செழிப்பும் பண வரவும் சீராக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை கொடுக்கும் விளக்கு இவ்வளவு நேரம்தான் எரிய வேண்டும் என்கிற சாஸ்திரமும் உண்டு. நாம் நம் வீட்டு பூஜை அறையில் எவ்வளவு விளக்குகள் ஏற்றலாம், எவ்வளவு நேரம் எரிய விடலாம் போன்ற கேள்விகளுக்கு விடையை இந்த பதிவில் மூலம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றி வைப்பது முறையாகும். அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து என்ற எண்ணிக்கையின் வரிசையாக ஏற்றலாம். இரண்டு, நான்கு, ஆறு என்கின்ற இரட்டைப்படை எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றி வைப்பது முறையானது அல்ல. நீங்கள் காலையில் ஏற்றும் பொழுதும் மாலை வேளையில் ஏற்றும் பொழுதும் இதன் அடிப்படையில் தான் விளக்கேற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் பொழுது ஒற்றையாக திரியை போடவே கூடாது. இரண்டு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு திரித்து தீபம் ஏற்றுவது அதிக பலன்களை கொடுக்கும். அது எந்த விளக்காக இருந்தாலும் சரி, இரண்டு திரிகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் விளக்கில் எண்ணெயை ஊற்றிவிட்டுத்தான் திரியை நீங்கள் போட வேண்டும். திரியை போட்டுவிட்டு அதன் பிறகு எண்ணெய் ஊற்றக்கூடாது. நீங்கள் kamatchi Amman vilakku ஏற்றினாலும் kuthu vilakku ஏற்றினாலும் கூடவே சேர்த்து ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைப்பது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அகல் தீபத்திற்கு மன தெளிவை உண்டாக்கும் ஆற்றல்கள் உண்டு. மனதில் குழப்பங்கள் இருக்கும் பொழுது அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அதன் ஜோதியை சிறிது நேரம் உற்று பார்த்தால் குழம்பிய மனதும் உடனே தெளிவடையும். வறுமையில்லாத வாழ்வையும் செல்வச் செழிப்பையும் பெற kuthu vilakku ஏற்றுவது முறையாகும். kuthu vilakku ஏற்றும் பொழுது ஒரு முகம், இரண்டு முகம் அல்லது ஐந்து முகங்களில் தீபம் ஏற்றலாம். kamatchi Amman vilakku ஏற்றும் பொழுது அடியில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துவிட்டு அதனுடன் சிறிது பச்சரிசியை போட்டுக்கொள்ள வேண்டும். விளக்குகளில் எண்ணெய் ஊற்றிய பின் அதில் நாலைந்து கற்கண்டுகளை போட்டு தீபமேற்ற கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். இதற்காகவே தனியாக கற்கண்டு பாக்கெட் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது நல்ல நேரம் பார்த்து ஏற்றுவது அமோகமான பலன்களை கொடுக்கும். மாலை ஐந்து முப்பத்தி ஆறு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக தீபத்தை ஏற்றுவது முறையாகும். மற்றபடி ராகு, குளிகை, யமகண்டம் தவிர்த்து தீபம் ஏற்றலாம். தொண்ணூறு நிமிடங்களுக்கு மேல் தீபத்தை எரிய விட வேண்டாம். ஆறு மணிக்கு ஏற்றப்படும் தீபத்தை ஏழரை மணிக்குள் புஷ்பத்தை கொண்டு மலையேற்றிவிட வேண்டும். அதற்கு மேல் தீபத்தை எரியவிடக்கூடாது. பரிகாரத்திற்கு அணையா விளக்கு ஏற்றும் பொழுது நாள் முழுவதும் ஏற்றி வைக்கலாம். அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை. மற்ற சமயங்களில் ஒன்றரை மணி நேரத்திற்கு மேல் தீபத்தை ஏற்றி வைப்பது நல்லதல்ல.
நம்மில் பல பேரது வீட்டில் கண்டிப்பாக kamatchi Amman vilakku இருக்கும். தினந்தோறும் காலையும் மாலையும் அந்த விளக்கில் தீபத்தை ஏற்றி வழிபடுவது வழக்கமாக வைத்திருப்போம். இதன் மூலம் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். இப்படி நம்முடைய வீட்டின் நன்மைக்காக ஏற்றப்படும் இந்த விளக்கை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாம் ஏற்றுவதுதானே நன்மை. இந்த உலகமானது செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தவத்தை மேற்கொண்ட அம்மன் kamatchi Amman என்று சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. இந்த தவத்தை kamatchi Amman மேற்கொண்ட சமயத்தில் மற்ற தெய்வங்கள் எல்லாம் காமாட்சி அம்மனிடம் வந்து சேர்ந்து ஐக்கியமாகி தவத்தை மேற்கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து தெய்வங்களின் ஆசியை பெற வேண்டும் என்றால் வீட்டில் தினம்தோறும் kamatchi Amman vilakku ஏற்றுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கேற்றும் முறை. பொதுவாகவே kamatchi Amman விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு அதன் பின்பு திரி போட்டு தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்தால் நம் வீட்டில் சுபகாரியம் தடை நீங்கும், சொத்து வாங்கும் யோகம் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக சொந்த வீட்டை கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஐந்து ரூபாய் நாணயத்தை இப்படியாக kamatchi Amman விளக்கில் போட்டு ஏற்றுங்கள். சில பேர் ஒரு ரூபாய் நாணயத்தையும் kamatchi Amman விளக்கில் போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்து வருவார்கள். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் கிடைத்தால் மிகவும் சிறப்பானது. உங்கள் வீட்டில் தீபமேற்றும் kamatchi Amman விளக்கில் தங்க நிறத்தில் இருக்கும். விளக்கில் ஐந்து ரூபாய் நாணயத்திற்கு பதிலாக இன்னும் சிறப்பாக போட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் ஒரு ரூபாய் நாணயத்திற்கு பதிலாக சிறிய அளவில் ஒரு கிராமுக்கு குறைவாகவே தங்கத்தினால் செய்யப்பட்ட மகாலட்சுமியின் உருவம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயங்கள் கிடைக்கின்றன. இந்த தங்க நாணயத்தை வாங்கி நம் வீட்டு kamatchi Amman தீபத்தில் போட்டு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுவதால் நம் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம், மன கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையத் தொடங்கி நம்முடைய வாழ்க்கை காலப்போக்கில் தங்கம் போல மின்னத் தொடங்கிவிடும். தங்க நாணயத்தை போடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வழிபடுவதை விட நெய் ஊற்றி தீப வழிபாடு செய்வது சிறப்பு. தினம்தோறும் இதை செய்ய முடியாதவர்கள் வாரம் ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது தங்க நாணயத்தில் நெய் ஊற்றி kamatchi Amman தீபம் அல்லது கஜலட்சுமி விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும்.